வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிருந்தொழும். குறள் விளக்கம்: ஓர் உயிரையும் கொல்லாமல் புலால் உண்ணாமல் வாழ்கின்றவனை உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் கைகூப்பி வணங்கும். இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகமும் தேர்தலும் இருக்காது, காங்கிரஸ் கடும் தாக்கு. பிப்ரவரி 18 மீண்டும் தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. பிப்ரவரி 3, 4 தேதிகளில் தொகுதி பங்கீடு குறித்து திமுக பேச்சுவார்த்தை. அடுத்த வாரத்திற்குள் இறுதி செய்து பட்டியலை வெளியிட திட்டம். 6244 பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப்-4 தேர்வு ஜூன் 9ஆம் தேதி நடைபெறும். டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. மகளிர் உரிமை தொகை வழங்க வேண்டும், ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகமும் தேர்தலும் இருக்காது, காங்கிரஸ் கடும் தாக்கு. பாராளுமன்ற தேர்தல் இன்னும் சில மாதங்களில் நடைபெற இருக்கும் நிலையில் அதற்காக அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தயாராகி வருகின்றன. பாஜக மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கான பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே பாராளுமன்ற தேர்தலுக்கு ஆயத்தமாகும் வகையில் காங்கிரஸ் கட்சியின் முதல் மாநில அளவிலான கட்சி நிர்வாகிகள் கூட்டம் தெலுங்கானாவில் கடந்த 25ஆம் தேதி நடைபெற்றது. இதையடுத்து பல மாநிலங்களில் நடக்க இருக்கும் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்திற்கான தேதியை காங்கிரஸ் கட்சி அறிவித்திருந்தது. இந்நிலையில் ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் காங்கிரஸ் மாநில அளவிலான கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பங்கேற்றார். அப்போது அவர் பேசியதாவது: பிரதமர் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஜனநாயகமும் இருக்காது, தேர்தலும் இருக்காது, சர்வாதிகாரம் மட்டுமே இருக்கும். அமலாக்கத்துறை அனைவருக்கும் நோட்டீஸ் அனுப்புகிறது. அவர்கள் அனைவரையும் சீண்டி பார்க்கின்றனர். பயத்தின் காரணமாக சிலர் நட்பை பிரிக்கின்றனர். பயத்தின் காரணமாக சிலர் நட்பை பிரிக்கின்றனர், சிலர் கட்சியை பிரிக்கின்றனர், சிலர் கூட்டணியிலிருந்து பிரிகின்றனர். தேர்தலில் வாக்களிக்க இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு. இதன் பின் வாக்களிக்க தேர்தல் இருக்காது. ஜனநாயகத்தை காப்பது மக்களின் பணியாகும் என தெரிவித்தார். பிப்ரவரி 18 மீண்டும் தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி. பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 18ஆம் தேதி திருப்பூர் மாவட்டத்திற்கு வருகிறார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் என்மண் என் மக்கள் நடைபயண நிறைவு விழா பொதுக்கூட்டம் திருப்பூரில் நடைபெறுகிறது. இந்த நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தொடர்ந்து பிரதமர் மோடி பாஜக நிர்வாகிகளை சந்தித்து மக்களவை தேர்தல் தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மேற்கொண்டு வருகிறார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் செவ்வாய் புதன் கிழமைகளில் என் மண் என் மக்கள் பிரச்சார நடைபயணம் நடைபெறுகிறது. பிப்ரவரி 3, 4 தேதிகளில் தொகுதி பங்கீடு குறித்து திமுக பேச்சுவார்த்தை அடுத்த வாரத்திற்குள் இறுதி செய்து பட்டியலை வெளியிட திட்டம். அடுத்த வாரத்திற்குள் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டை முடிக்க திமுக முடிவு செய்துள்ளது. இதையடுத்து பிப்ரவரி 3, 4 தேதிகளில் மதிமுக, கம்யூனிஸ்ட் மற்றும் விசிக கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளது. மத்திய அரசின் பட்ஜெட் தாக்கலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்த சூழலில் அரசியல் கட்சிகள் கூட்டணி தொகுதி பங்கீட்டில் கவனம் செலுத்தி வருகின்றன. தமிழகத்தில் இந்தியா கூட்டணியில் உள்ள திமுக, காங்கிரஸ் கட்சிகள் முதல் கட்ட பேச்சுவார்த்தையை கடந்த ஜனவரி 28ஆம் தேதி முடித்துவிட்ட நிலையில் அடுத்த கட்டமாக வரும் பிப்ரவரி 9ஆம் தேதி பேச திட்டமிட்டிருந்தன. இந்நிலையில் நாளை ஜனவரி 31ஆம் தேதி நாடாளுமன்றம் கூடுகிறது. மறுநாள் பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இக்கூட்டத்தொடரில் திமுக தொகுதி பங்கீட்டு குழு தலைவர் TR Balu மற்றும் உறுப்பினர்கள் பங்கேற்க வேண்டியுள்ளதால் வரும் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை பேச்சுவார்த்தைக்கு யாரும் அழைக்கப்படவில்லை. பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பின் கூட்டணி கட்சிகளுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்த திமுக திட்டமிட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி 3ஆம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சுப்பராயன் MP, முன்னாள் MLA Palaniswami, மாநில துணை செயலாளர் மு. வீரபாண்டியன் ஆகியோர் கொண்ட குழு திமுகவுடன் தொகுதி பங்கீடு குறித்து பேசுகிறது. மறுநாள் பிப்ரவரி 4ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி குழுவுடனும் அன்று மாலை மதிமுகவுடனும் தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படுகிறது. இதைத் தொடர்ந்து விசிக, IUML உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுடன் பேச திமுக திட்டமிட்டு அதற்கான பணிகளில் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக இந்த முறையும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மதிமுக, விசிகவுக்கு தலா 2 இடங்கள் ஒதுக்க திமுக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தவிர மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கும் இம்முறை திமுகவில் தொகுதி ஒதுக்கப்பட உள்ளது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் வெளிநாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு வரும் பிப்ரவரி 7ஆம் தேதி சென்னை திரும்புகிறார். தொடர்ந்து பிப்ரவரி 9ஆம் தேதி அடுத்த கட்டமாக காங்கிரஸ் கட்சியுடன் திமுக பேசுகிறது. அன்றே அனைத்து தொகுதி பேச்சுவார்த்தையையும் முடித்துக் கொண்டு தொகுதி பட்டியலை வெளியிடவும் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் பாமகவை கூட்டணியில் சேர்ப்பதற்கான முயற்சியும் ஒருபுறம் நடைபெற்று வருகிறது. பாமகவின் விருப்பத்தை அறிந்து அதன் பேரில் பேசவும் திமுக முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. 6244 பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் 4 தேர்வு ஜூன் 9ஆம் தேதி நடைபெறும். டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர், தட்டச்சர் உள்பட சுமார் 6244 பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப்-4 போட்டித் தேர்வு வரும் ஜூன் 9ஆம் தேதி நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. இது குறித்த அறிவிப்பு டிஎன்பிஎஸ்சி வலைதளம் மற்றும் சமூக வலைதள பக்கங்களில் வெளியாகியுள்ளது. இன்று முதல் வரும் பிப்ரவரி 28ஆம் தேதி வரையில் ஆன்லைன் மூலம் இதற்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பங்களில் மார்ச் 4 முதல் 6ஆம் தேதி வரையிலான நாட்களில் விண்ணப்பதாரர்கள் திருத்தம் மேற்கொள்ளலாம். தேர்வு ஜூன் 9ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை 9:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை இந்த தேர்வு நடைபெறும். 200 கேள்விகளுக்கு தேர்வர்கள் பதிலளிக்க வேண்டும். மொத்தம் 300 மதிப்பெண்கள். கொள்குறி முறையில் வினாத்தாள் இருக்கும். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதன் அடிப்படையில் தேர்வர்கள் தேர்வு மையங்களை தேர்வு செய்யலாம். இதற்கு விண்ணப்பிக்க கட்டணம் ரூபாய் 100 என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தை உத்திர வருஷாபிஷேகம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தை உத்திர வருஷாபிஷேகம் செவ்வாய்க்கிழமை காலை நடைபெற்றது. இக்கோவிலில் மூலவரான சுப்பிரமணியர் பிரதிஷ்டை செய்தது தை உத்திர நட்சத்திரத்தில் ஆகும். எனவே தை மாத உத்திர நட்சத்திரத்தன்று வருஷாபிஷேகம் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு வருஷாபிஷேகத்தை முன்னிட்டு திருக்கோவில் இன்று அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு 3:30 மணிக்கு விஸ்வரூப தரிசனம், 4 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து கும்பங்கள் வைக்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றன. அதன் பின் பூஜை செய்யப்பட்ட கும்பங்கள் விமான தளத்திற்கு கொண்டு வரப்பட்டு மூலவர், சண்முகர், வெங்கடாச்சலபதி, வள்ளி தெய்வானை விமானங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பின் மூலவர் மற்றும் சண்முகருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ரா அருள்முருகன், இணை ஆணையர் மு கார்த்திக், அறங்காவலர்கள் அனிதா குமரன், கணேசன், ராமதாஸ், செந்தில் முருகன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். மகளிர் உரிமை தொகை வழங்க வேண்டும், ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு. திருநெல்வேலி மாவட்ட மக்கள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் க. கார்த்திகேயன் தலைமையில் ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கட்கிழமை நடைபெற்றது. பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக 400க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. அவற்றின் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அலுவலர்களுக்கு ஆட்சியர் உத்தரவிட்டார். மேலும் முதல்வரின் தனிப்பிரிவு மனுக்கள் மீது தனி கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்கவும் அறிவுறுத்தினார். ஆட்சியரிடம் தாழையூத்து சங்கர் நகர் 2வது வார்டு தாதனூத்து பகுதி மக்கள், எங்கள் பகுதியில் 200 குடும்பங்கள் வசிக்கின்றன. நாங்கள் அனைவரும் தின ஊதியத்திற்கு வேலைக்கு செல்பவர்கள். எங்கள் பகுதியில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமும் கிடையாது. நாங்கள் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்தோம். ஆனால் எங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கவில்லை. எனவே மகளிர் உரிமை தொகை வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். ஆதி தமிழர் பேரவை தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில துணை செயலர் குக்கி கலைக்கண்ணன் தலைமையில் அளிக்கப்பட்ட மனு. பாளையங்கோட்டை நீதிமன்றம் எதிரில் சுதந்திர போராட்ட மாமன்னர் ஒண்டி வீரன் மணிமண்டபம் உள்ளது. மணி மண்டபத்திற்கு சொந்தமான இடத்தில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த கல்வெட்டான குழியை மூடிவிட்டு கழிப்பிட வசதியுடன் வரலாற்று ஆவணங்கள் இடம்பெறும் வகையில் நூலகம் பூங்கா அமைக்க தமிழக அரசு ரூபாய் 82 லட்சம் ஒதுக்கியது. ஆனால் இதுவரை பூங்கா அமைக்கப்படவில்லை. ஒரு கட்டிடம் மட்டுமே கட்டப்பட்டுள்ளது. இது குறித்து ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் ஒண்டி வீரன் சிலையை மணிமண்டபத்திற்கு வெளியே வளாகத்தில் மக்கள் பார்வையில் வைக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். சேரன் மகாதேவி வட்டம் வடக்கு அரிய நாயகிபுரம் அருகே உள்ள பொட்டல் காலனி மக்கள் அளித்த மனுவில் முப்புடாதி அம்மன் கோவில் திருக்கோவில் நுழைவாயில் கட்ட அனுமதிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளனர். இக்கூட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் சுரேஷ், சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துணை ஆட்சியர் ஜெயா, துணை ஆட்சியர் சிஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கால்நடை பண்ணையில் பிப்ரவரி 8 ஆடுகள் வெண்பன்றிகள் ஏலம். திருநெல்வேலி மாவட்ட கால்நடை பண்ணையில் பராமரிக்கப்பட்ட செம்மறியாடுகள், வெள்ளாடுகள், வெண்பன்றிகள் பிப்ரவரி 8ஆம் தேதி ஏலம் விடப்பட உள்ளன என கால்நடை பராமரிப்புத்துறை இயக்குநர் KR Srihari தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு: திருநெல்வேலி மாவட்டம் அபிஷேகப்பட்டி கால்நடை பண்ணையில் பராமரிக்கப்பட்டு கழிவு செய்யப்பட்ட 80 கீழ கரிசல் செம்மறியாடுகள், 61 கன்னி வெள்ளாடுகள், 19 LWY வெண்பன்றிகள் ஆகியவை வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி காலை 9 மணிக்கு பகிரங்க ஏலம் மூலம் விற்பனை செய்யப்பட உள்ளன. இதில் பங்கேற்க விரும்புவோர் தேவனி தொகையாக ரூபாய் 2000 மதிப்பிலான தேசியமயமாக்கப்பட்ட வங்கி வரை ஓலைகள் துணை இயக்குனர் மாவட்ட கால்நடை பண்ணை அபிஷேகப்பட்டி திருநெல்வேலி 8 என்ற முகவரிக்கு எடுத்து பிப்ரவரி 7ஆம் தேதி பிற்பகல் 1 மணிக்குள் மாவட்ட கால்நடை பண்ணை இயக்குனர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட கால்நடை பண்ணை துணை இயக்குனர் அலுவலகத்தில் நேரிலோ அல்லது 04622913759 என்ற தொலைபேசி எண்ணிலோ அலுவலக நேரத்தில் தொடர்பு கொள்ளலாம். ஏலம் தொடர்பான நிபந்தனைகள் மற்றும் விவரங்கள் கால்நடை பராமரிப்புத்துறை திருநெல்வேலி மண்டல இணை இயக்குனர் அலுவலகம், அம்பாசமுத்திரம், தென்காசி, திருநெல்வேலியில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறை உதவி இயக்குனர் அலுவலகம் ஆகியவற்றின் விளம்பர பலகைகளில் ஒட்டப்பட உள்ளன என கூறியுள்ளார். நெல்லை மாநகரில் மார்ச் 31 வரை விடுமுறை தினங்களிலும் வரி வசூல். திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட 4 மண்டலங்களிலும் மார்ச் 31ஆம் தேதி வரை சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வரி வசூல் மையங்கள் செயல்படும் என மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பு: திருநெல்வேலி மாநகராட்சி பகுதிகளில் உள்ள வணிக பயன்பாட்டு கட்டிடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், திருமண மண்டபங்கள் ஆகியவற்றில் தீவிர வரி வசூல் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன்படி மேலப்பாளையம் மண்டலத்தில் மாநகராட்சிக்கு நீண்ட காலமாக சொத்து வரி நிலுவை வைத்திருந்த கடைக்கு மாநகராட்சி பணியாளர்கள் திங்கட்கிழமை சீல் வைத்தனர். இதேபோல் பெருமாள்புரம் சி காலனியில் 2 குடியிருப்பு பகுதிகள், பாளையங்கோட்டை மண்டலம் சாந்தி நகரில் ஒரு குடியிருப்பு, செயின்ட் தாமஸ் சாலையில் ஒரு குடியிருப்பு, திருநெல்வேலி மண்டலம் பங்களா தெருவில் ஒரு குடியிருப்பு, தச்சநல்லூர் மண்டலம் பெருமாள் கோவில் கீழரத வீதியில் ஒரு குடியிருப்பு என மொத்தம் 8 குடியிருப்புகளில் குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. மாநகரில் பணிக்கு செல்லும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வரும் மார்ச் 31ஆம் தேதி வரை 4 மண்டலங்களிலும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் உள்பட அனைத்து நாட்களிலும் சொத்து வரி, குடிநீர் கட்டணம், இதர வரி இனங்களை செலுத்தலாம். இதற்காக கணினி வரி வசூல் மையங்கள் திறக்கப்பட்டிருக்கும். பொதுமக்கள், வணிக வளாக உரிமையாளர்கள், திருமண மண்டப உரிமையாளர்கள் மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய சொத்து வரி, குடிநீர் கட்டணங்களை உடனடியாக செலுத்தி ஜப்தி மற்றும் குடிநீர் இணைப்பு துண்டிப்பு நடவடிக்கைகளை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என கூறப்பட்டுள்ளது. 52வது வார்டு பகுதிகளில் அடிப்படை வசதிகள் கோரி மனு. திருநெல்வேலி மாநகராட்சியின் 52வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. SDPI கட்சி சார்பில் மேலப்பாளையம் 52வது வார்டு மாமன்ற உறுப்பினர் நித்ய பாளையாவிடம் அளித்த மனு. 52வது வார்டுக்கு உட்பட்ட கரீம் நகர், அமுதாபீட் நகர், சக்திவேல் நகர், அன்னை கதிஜா காட்டன் போன்ற பகுதிகளில் அண்மையில் பெய்த பெருமழையால் ஆங்காங்கே நீர் தேங்கி கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறது. ஆகையால் கொசு மருந்து தெளிக்க வேண்டும், சாலைகளை சீரமைக்க வேண்டும். தெருநாய்கள் அதிகமாக சுற்றி திரிந்து குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் அச்சுறுத்தலாக உள்ளன. அவற்றை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. கூடங்குளம் முதலாவது அணு உலையில் மின் உற்பத்தி நிறுத்தம். திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் முதலாவது அணு உலையில் பராமரிப்பு பணிக்காக மின் உற்பத்தி திங்கட்கிழமை நிறுத்தப்பட்டது. கூடங்குளத்தில் ரஷ்ய நாட்டு தொழில்நுட்பத்துடன் 1000 மெகாவாட் திறன் கொண்ட 2 அணு உலைகள் செயல்பட்டு வருகின்றன. இவற்றின் மூலமாக 2000 மெகாவாட் மின் உற்பத்தி நடைபெற்று வருகிறது. மேலும் கூடுதலாக 3 4வது அணு உலைகள் அமைக்கும் பணி முடிவடைந்து உள்ளன. 5 6வது அணு உலைகளுக்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் முதல் இரண்டாவது அணு உலைகள் பராமரிப்பு பணி மற்றும் எரிபொருட்கள் மாற்றம் செய்வது தொடர்பாக மின் உற்பத்தி நிறுத்தப்படுவதும் பின்னர் பராமரிப்பு பணிகள் முடிவடைந்ததும் மின் உற்பத்தி தொடங்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் பராமரிப்பு பணிக்காக முதலாவது அணு உலையில் திங்கட்கிழமை மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. இதனால் கூடங்குளம் அணு உலைகளில் இருந்து உற்பத்தி செய்யப்பட்டு வந்த 2000 மெகாவாட் மின்சாரத்தின் அளவு 1000 மெகாவாட்டாக குறைந்துள்ளது. முதலாவது அணு உலையில் பராமரிப்பு பணிகள் முடிவடைந்ததும் மீண்டும் மின் உற்பத்தி தொடங்கப்படும் என அணு மின் நிலைய வட்டாரத்தில் தெரிவித்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடைய செய்யும். நன்றி, வணக்கம்.